ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
Global Christian Church of India சினாடின் ஆர்ப்பாட்டம்.
குளோபல் கிறிஸ்டியன் ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்தவ மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
கிறிஸ்துவ மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம், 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 போராடுவோம்.
கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு கொடுக்கும் வரைக்கும் போராடுவோம்.
கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கும் வரைக்கும் போராடுவோம்.
கொடுத்திடு, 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 கொடுத்திடு.
கொடுத்திடு, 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 கொடுத்திடு.
பத்து புள்ளி ஐந்து சதவிகிதம்
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திடு.
கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திடு, கொடுத்திடு. ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சி ஜிசி சினாடு சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திட வேண்டும் என்றும், பஞ்சமி நிலங்களை தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ஏக்கர் கொடுத்திட வேண்டும் என்றும், கிறிஸ்தவ புதிய மகளிர் சங்கம் உருவாக்கிட வேண்டும் என்றும், கிறிஸ்தவ தேவாலயத்தில் பணிபுரியும் உபதேசியர் மற்றும் பணியாள் நல வாரியங்களுக்கு விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு வாரிய உணப்பு உறுப்பினர் பதவிகளையும் அட்டைகளும் கொடுத்திட வேண்டும். செவிலியர் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி மற்றும் அனைத்து கல்லூரிகளும் சிறுபான்மை சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் தாக்கப்படுவதை நிறுத்தப்பட வேண்டும். வட இந்தியாவில் கிறிஸ்தவ மக்கள் தாக்கப்படுவதை முற்றிலுமாய் நிறுத்த வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவிஎம் மிஷினை அப்புறப்படுத்தி வாக்கு சீட்டு முறையை பயன்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நிதிகள் முழுமையாய் செலவழிக்கப்பட வேண்டும். அதோடு கூட மத்திய அரசு உடனடியாக இந்த என்சிடிஇ, ஏஐசிடி, யூஜிசி என்ற தன்னாட்சி உரிமைகளை கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து மேற்பார்வை செய்கிற இந்த நிறுவனங்களை கலைக்கிற போக்கை கைவிட்டு தன்னாட்சி உரிமைப்பட்ட அதே நிறுவனங்களை மீண்டுமாய் செயல்படுவதற்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து கிறிஸ்தவ மக்களுக்கு வட இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆலையில் புகுத்து புகுந்து சர்வாதிகார போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சர்வாதிகார போக்கை முதலமைச்சர்களும் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். மதசார்பற்ற என்று நாடு என்று சொல்லிக்கொள்ளும் அரசு இந்த முதல்வர்களாக பதவியேற்பது, அவர்கள் புனித பிரமாணத்தை ஏற்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளும் போது மதத்தின் பெயரால் யாரையும் துன்புறுத்த மாட்டோம் என்று அவர்கள் அறிக்கை கொடுத்துவிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு மதத்தின் பெயரால் நசுக்கப்படுவதை வன்மையாக அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி கண்டிக்கிறது. தொடர்ந்து நாங்கள் கிறிஸ்துவ மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும், அனைத்து சமூகத்தினருக்கும் கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். ஆட்சி அதிகாரத்தில் கிறிஸ்தவர்களுக்கு பங்கு வேண்டும். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சிக்கு ஒரு ஒவ்வொரு மாவட்டம் வாரியாய் ஒரு தொகுதி வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும். அப்படி கொடுக்கிற மக்களுக்கு, கொடுக்கிற பிரதான கட்சிகளுக்கு நாங்கள் கூட்டணி வைப்போம், அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைப்போம், வெற்றி பெற வைப்போம். எங்களை புறக்கணித்தால் நாங்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடுவோம் என்று, தனிமையாய் போட்டியிடுவோம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி இது மக்களுடைய கட்சி, மக்களுடைய நன்மையை செய்கிற கட்சி. ஆகினால் கிறிஸ்துவ மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்கள். குறிப்பாக கிறிஸ்துவ மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. கொடுத்திடு கிறிஸ்தவர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திடு. நீக்கிடு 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 நீக்கிடு. கிறிஸ்தவர்களுக்கு உண்டான பாதுகாப்பை கொடுக்காத அரசுகளை நீக்கிடு. போராடுவோம் போராடுவோம். கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வரைக்கும் போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சர்வாதிகார போக்கை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சர்வாதிகார போக்கை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். வாக்காளர் பட்டியலில் தமிழர் வாக்காளர்களை சேர்க்க கோரி போராடுவோம். நீக்காதே நீக்காதே தமிழர்கள் வாக்குகளை நீக்காதே நீக்காதே. வாக்குச்சீட்டு உரிமையை கொடுத்திடே கொடுத்திடு. போராடுவோம் போராடுவோம். இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கும் கொடுக்கப்படுகிற நிதியை செலவழித்திடு செலவழித்திடு. கிறிஸ்தவ மக்கள் நிதியை செலவழித்திடு. ஆலய புனரமைப்பு நிதிகளை பெந்தேகோஸ்து திருச்சபைக்கு கொடுத்திடு. ஜிசிசி நாடு கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்திடு. சர்ச் ஆஃப் கிரைஸ்ட் மக்களுக்கு கொடுத்திடு.
Yeah.